Welcome to Mettur Agaram T N P S C பயிற்சி மையம். போன கிளாஸில் ஹிஸ்ட்ரியில் முகலாய பெ முகலாயர் பற்றி முழு வீடியோவை பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதனுடைய தொடர்ச்சி மராத்தியர்கள் பற்றி முழு வீடியோவாக நம்ம வீடியோ போட போகிறோம். மிஸ் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். பாருங்கள், மராத்தியர்கள் ஓகேங்களா? மராத்தியர்கள் ஓகேங்களா? ஹிஸ்ட்ரியில் ரொம்ப முக்கியமான பாடம். தக்காணம் மற்றும் மகாராஷ்டிரா மலைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன அப்படின்னா மராத்தியர்கள் என்று அழைக்கப்பட்டன. இவங்க எங்கே இருக்காங்க? தக்காணம் மகாராஷ்டிரா மலைப்பகுதியில் வாழ்ந்தவர்கள் ஓகேங்களா? மரத்திற்கு வாழ்ந்த குறுகால நிலப்பகுதியை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா கொங்கணம். முகலாய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த மராத்தியர். முகலாய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த மராத்தியர் சிவாஜி. முகலாயர் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த மராத்தியர் சிவாஜி. தஞ்சாவூரில் நாயக்கர் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தவர் வெங்காஜி. யாரு? வெங்காஜி. தஞ்சை மராத்திய ஆட்சியினுடைய காலம் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு வரை. தஞ்சை மராத்தியரின் கடைசி மன்னர் இரண்டாம் சரபேஜி. மராத்தியர் யார் காலத்தில் எழுச்சி பெற்றனர்? மராத்தியர் யார் காலத்தில் எழுச்சி பெற்றனா? சிவாஜி. மராத்தியர் நன்கு அறிந்திருந்த போர் முறை. மராத்தியர்கள் நன்கு அறிந்திருந்த போர் முறை கொரில்லா போர் முறை. கொரில்லா போர் முறை. கொரில்லா போர் முறை என்பது மறைசாரா முறைசாரா போர் முறை. அதாவது மலைப்பகுதியிலிருந்து ஒளிந்து தாக்குவாங்க, அதுக்கு பேர் தான் முறைசாரா போர் முறை. முறைசாரா போர் முறை. அடுத்து பாருங்க, பக்தி இயக்கத்தின் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள். பக்தி இயக்கத்தின் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் பாருங்க, ராமதாசு, ஏகாநாதர், துக்காரம். பக்தி இயக்கத்தின் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் ராமதாசு, ஏகாநாதர், துக்காராம். மராத்திய நாட்டில் மத எழுச்சி என்பது பிராமண சமயம் சார்ந்ததாக இல்லை. துறவிகள் பெரும்பாலும் பிராமண வகுப்பை சாராமல் சமூகத்தின் அடிநிலையில் சேர்ந்தவர்களாக இருந்தன என்பது யாருடைய கூற்று அப்படின்னா நீதிபதி ரணடே. நீதிபதி நீதிபதி ரணடே. பாருங்க, நம்ம இப்போ சிவாஜியை பற்றி பார்க்க போகிறோம். சிவாஜி பிறந்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு. சிவாஜி எங்கு பிறந்தார் அப்படின்னா சீனா பூனேக்கு அருகில் உள்ள ஓகேங்களா சிவானர் கோட்டை. சிவானர் கோட்டை அப்படிங்கிற இடத்துல தான் பிறந்திருக்காரு. சிவாஜியினுடைய பெற்றோர் சாகி போன்ஸ்லே ஜீஜாபாய். சாஜி போன்ஸ்லே ஜீஜாபாய். சிவாஜியினுடைய பாதுகாவலர் அல்லது மெய்காப்பாளர் தாதா கொண்ட தாதாஜி கொண்ட தேவு. தாதாஜி கொண்ட தேவு. பூனேவில் சாகி போன்ஸ்லே ஜிகந்த தாதா கொண்ட தேவு. சிவாஜியினுடைய குரு ராமதாஸ். சிவாஜியினுடைய குரு ராமதாஸ்.
அடுத்து பாருங்க, சிவாஜியின் அரசின் தலைநகரம். சிவாஜி அரசின் தலைநகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா ராய்கர். சிவாஜி பீஜாப்பூர் சுல்தானிடமிருந்து எந்த கோட்டையை கைப்பற்றினார்? பூரந்தர் ரெய்கர் கோட்டை, தோரண கல்யாண் அப்படிங்கிற கோட்டை, ரெண்டு கோட்டையை கைப்பற்றிருக்கிறாரு. அடுத்து பாருங்க, சிவாஜி பீஜாப்பூர் சுல்தானிடமிருந்து கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. சிவாஜி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறில் எந்த கோட்டையை பீஜாப்பூர் சுல்தானிடமிருந்து கைப்பற்றினார்? தோரண கோட்டை. சிவாஜி தனது எத்தனையாவது வயதில் இராணுவத்தில் ஈடுபாடு காட்ட தொடங்கினார்? பத்தொன்பது வயதில். சாதாரா மாவட்டத்தில் டேஸ் என்ற இடத்தை சிவாஜி கைப்பற்றிய பின்பு மராத்தியர் மத்திய பிரபலம் அடைந்தது. ஜவுளி ஜாவ்லி. தாதாஜி கொண்டதேவ் தாதாஜி கொண்டது மறைந்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. அவுரங்கசீப் மா மா மாமனாராக ஆண்டு அவுரங்கசீப்பு மாமனாராக ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு. அதை பார்த்தீங்கன்னா மரணமடைந்த ஆண்டு. சிவாஜி அடக்க பீஜாப்பூர் சுல்தானிடம் அனுப்பப்பட்ட தளபதி அப்சல் கான் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தொம்போது. சிவாஜியை அடக்க அவுரங்கசீப்பால் அனுப்பப்பட்ட தளபதி செயிட்ஸ் கான் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது. சிவாஜியை அடக்க அவுரங்கசீப்பு இரண்டாவது முறையாக அனுப்பியவர் ராஜா ஜெய்சிங் ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு. எந்த ஆண்டு சிவாஜி செயிட்ஸ்கானை வென்றார்? எந்த ஆண்டு சிவாஜி செயிட்ஸ்கானை வென்றார்? ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு. பூரந்தர் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு பூரந்தர் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சி ஜூன் பதினொன்று. பூரந்தர் உடன்படிக்கை யாருக்கிடையில் நடைபெற்றது? சிவாஜிக்கும் ராஜா ஜெய்சிங்குக்கும். சிவாஜிக்கும் ராஜா ஜெய்சிங்குக்கும். சிவாஜி தனது மகன் சம்பாஜி உடன் அவுரங்கசீப்பு சந்திக்க ஆக்ரா சென்ற ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு. சிவாஜியை மலை எலி மலை எலி தக்கான புற்றுநோய் என்று அழைத்தவர். சிவாஜியை மலை எலி என்றும் தக்கான புற்றுநோய் என்று அழைத்தவர் அவுரங்கசீப்பு. மலையில் ஒளிந்து கொண்டிருந்து எலியை சங்கிலியால் கட்டி இழுத்து கொண்டு வருவதாக சூளுரைத்தவர் அப்சல் கான். முகலாயர்கள் முக்கிய துறைமுகமாக விளங்கியது சூரத் நகரை சிவாஜி சூறையாடிய ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது. முகலாயர்களின் முக்கிய துறைமுகமாக விளங்கிய சூரத் நகரை சிவாஜி சூறையாடிய ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது. ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சூரத்திலிருந்து சவுத் எனப்படும் டேஸ் பங்கு வருமானத்தை வருடாந்திரமாக கப்பமாக மராத்தியர் பெற்றனர். நாலில் ஒரு பங்கு. சிவாஜி ராய்கர் கோட்டையில் சத்ரபதி என்ற பட்டத்தை அரியணையை ஏறிய ஆண்டு. ஓகேங்களா? சிவாஜி ஓகேங்களா ராய்கர் கோட்டையில் சத்ரபதி அப்படிங்கிற பட்டத்தை எப்போ சூட்டிக்கிட்டார் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு ஜூன் ஆறு. சத்ரபதி என்பது எந்த மொழி சொல்லு? சமஸ்கிருத மொழி சொல்லு. தக்கான போர் முயற்சியை சிவாஜி மேற்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு. சிவாஜி மறைந்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ஐம்பத்தி மூணு வயதில். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது தனது ஐம்பத்தி மூணு வயதில். சிவாஜியின் அமைச்சரவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அஷ்டபிரதன். அதாவது பார்த்தீங்கன்னா எட்டு அமைச்சர்கள் கொண்ட அஷ்டபிரதன் அப்படிங்கிறதான் சிவாஜியினுடைய அவையில் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அவைகள் அஷ்டபிரான். பாருங்க, அவங்க அஷ்டபிரான் எட்டு பேர்த்தையும் பாருங்க. ஓகேங்களா? பந்து பிரதான் பேஸ்வா. பேஸ்வா என்பது பிரதம அமைச்சர். அமத்தியா அல்லது மஜும்தாருங்கிறது நிதி அமைச்சர். சுர்தா நவீன் அல்லது சச்சிவ் அப்படின்னா செயலாளர். அடுத்து பாருங்க, வாக்கியா அல்லது நாவிஸ் அப்படிங்கிறது உள்துறை அமைச்சர். சர்இ சௌபத் அல்லது சேனாதிபதி அப்படின்னா தலைமை தளபதி. சுமந்த் அல்லது தூபீர் அப்படின்னா வெளியுறவுத்துறை அமைச்சர். நியாஸ் நியாதிஸ் அப்படின்னா தலைமை நீதிபதி. பண்டிட் ராவ்னா தலைமை அர்ச்சகர், தலைமை அர்ச்சகர். ஓகேங்களா? இந்த எட்டு பேர் தான் சிவாஜி அவையில் ஓகேங்களா இருந்த அஷ்டபிரான்கள். அடுத்தது சிவாஜியின் பேரரசு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சுயராஜ்யம். சிவாஜியினுடைய பேரரசு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சுயராஜ்யம். அடுத்து பாருங்க, ஜாமீன்தார் முறையை ஒழித்தவர் சிவாஜி. ஜாமீன்தார் முறையை ஒழித்தவர் சிவாஜி. சிவாஜியினுடைய மகன் சம்பாஜி. சம்பாஜியை தினசரி வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்திய அவருடைய குரு கபிக கபிக லாசு. அவுரங்கசீப் மகன் இரண்டாம் அக்பருக்கு பாதுகாப்பு கொடுத்தவர் சம்பா சம்பாஜி. அவுரங்கசீப் மகன் இரண்டாம் அக்பருக்கு பாதுகாப்பு கொடுத்தவர் சம்பாஜி. சிவாஜியினுடைய நிர்வாகம் பாருங்க, மாகாண அரசு, பிராந்தியம், கிராம நிர்வாக பிரிவு. சிவாஜி தனது அரசை எத்தனை மாகாணங்களாக பிரித்தார்? நான்கு மாகாணங்களாக பிரித்தார். மாகாணங்கள் டேஸ் எனப்படும் பல பிராந்திகளாக பிரிக்கப்பட்டன. பிராத்தன் பிராத்தன். மராத்தியர்கள் வசூலில் முக்கிய வரிகள் சவுத்து, சர்தேஷ்முகி. அப்போ ரெண்டு வரி வாங்கியிருக்கிறாங்க மராத்தியர்கள். வசூல் வரி ரெண்டு. சவுத் அப்படின்னா நாலில் ஒரு பங்கு. சர்தேஷ்முகி அப்படின்னா ஓகேங்களா தகுதியின் காரணமாக கூடுதல் வருவாய் பத்து சதவீதம். கூடுதல் வருவாய் பத்து சதவீதம்.
அடுத்து பாருங்க, மராத்தியர் ஆட்சி காலத்தில் மொத்த உற்பத்தியில் அரசின் உரிமையாக எத்தனை சதவீதம் நிர்ணயிக்கப்பட்டது? நாற்பது சதவீதம். காலாட்படையின காலாட்படையின் இரண்டு பிரிவு ரெஜிமெண்ட்கள், பிரிகேடுகள். ஒன்பது வீரர்கள் கொண்ட சிறிய படை பிரிவிற்கு தலைவர் நாயக் பாப்ரல். குதிரைப்படையின் இரண்டு பிரிவுகள் பர்கிர்கள், சைலோதர்கள். குதிரைப்படையின் கூலிக்கு வேலை செய்யும் வீரர்கள். குதிரைப்படையில் கூலிக்கு வேலை செய்யும் வீரர்கள் சைலோதர். என்னது? சைலோதர். குதிரைப்படையின் தலைமை தளபதி சாரி நௌபத். கிரிமினல் வழக்குகளை விசாரிப்பது பட்டேல். மேல்முறையீடு வழக்குகளின் நீதிபதி நியாயா தேஸ் நியாயதேஸ். இறுதி மேல்முறையீடு நீதிமன்றம் ஹாஜீர் மஜ்லியம். மராட்டியர்கள் கோட்டைகளை தாயகமாக கருதினர். சம்பாஜியின் மகன் சாகு. சாகு அரியணையை ஏறிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எட்டு. சாகு என்றால் நேர்மையானவர். ஆயிரத்தி எழுநூற்றி எட்டில் சாகு மராத்திய அரசரான போது அவருக்கு ஆதரவாக இருந்தவர் பாலாஜி விஸ்வநாத். பாலாஜி விஸ்வநாத். எனவே முதல் பீஷ்வா அல்லது பிரதம அமைச்சராக பாலாஜி விஸ்வநாத் நியமனம் செய்யப்பட்டார். பாலாஜி விஸ்வநாத் நியமனம் செய்யப்பட்டார். அடுத்து பாருங்க, ஓகேங்களா? சாகு பாலாஜி விஸ்வநாத் பேஷ்வாக நியமித்த ஆண்டு. சாகு பாலாஜி விஸ்வநாத்தை பேஷ்வாக நியமித்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணு. பேஷ்வாக்கள் பாரு ஆட்சி ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு வரை. முதல் பேஷ்வா பாருங்க பாலாஜி விஸ்வநாத் ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபது வரை. முதலாம் பாஜிராவ் அடுத்தது ஆயிரத்தி எழுநூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது வரை. அடுத்து பாலாஜி பாஜிராவ் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று வரை. பேஷ்வா என்ற சொல்லின் பொருள் முதன்மையான அல்லது பிரதம அமைச்சர் என்பதாகும். பேஷ்வா என்பது எந்த மொழி சொல்லு? ஓகேங்களா, பாரசீக மொழி சொல்லு. மராத்திய சாம்ராஜ்யத்தின் அதிகாரத்தை மேம்படுத்திய பேஷ்வா முதலாம் பாஜிராவ். முதலாம் பாஜிராவ். பேஷ்வாக்களின் தலை சிறந்தவர் ஓகேங்களா பேஷ்வா பாஜிராவ். பேஷ்வாவுக்கு தலைமை தளபதியாக விளங்கியவர் திரிம் பக்ராவ். திரிம் பக்ரா திரிம் பக்ரா. அடுத்து பாருங்க எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு ஆங்கிலேயருக்கு தக்கான பகுதியில் தடையில்லா வணிக உரிமைகளை வழங்கியவர் பாலாஜி பாஜிராவ். நானா சாஹிப் என்று அழைக்கப்படும் பேஷ்வா பாலாஜி பாஜிராவ். தானே, சால்செட் பேசின் ஆகிய பகுதிகளை போர்ச்சுகலிடமிருந்து மராத்தியர் கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு. அடுத்து எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போதில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போதில் தஞ்சாவூரை ஆண்ட மராத்திய ஆட்சியாளர் உதவியை கோரியவர் சாகு. யாரு? சாகு. உத்கீர் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. உத்கீர் போர் யார் தலைமையில் நடைபெற்றது? சதாசிவ ராவ். மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று ஜனவரி பதினாலு. மூன்றாம் பானிபட் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று ஜனவரி பதினாலு. மூன்றாம் பானிபட் போர் யாருக்கிடையில் நடந்தது? சதாசிவம் அகமது ஷா. சதாசிவம் அகமது ஷா. அகமது ஷா அப்தாலி. அகமது ஷா அப்தாலி. மூன்றாம் பானிபட் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று ஜனவரி பதினாலில் சதாசிவத்துக்கும் அகமது ஷா அப்தாலிக்கும் நடைபெற்றது. ஆப்கானிஸ்தானில் துரானி சாம்ராஜ்யத்தை நிறுவியவர் அகமது ஷா அப்தாலி. அகமது ஷா அப்தாலி. நாதர் ஷா படையெடுப்பு நாதர் ஷா படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போது. கோகினூர் வைரம் மயிலாசனத்தை கைப்பற்றி சென்றார். யார்? நாதர் ஷா. நாதர் ஷா படையெடுப்புக்கு காரணம் முகலாயர் ஆட்சியாளர் முகமது ஷா. முகமது ஷா ஆப்கான் நாட்டு கிளர்ச்சியாளர்கள் அடை அடைக்கலம் கொடுத்தார். நாதர் ஷாவால் டெல்லி சூறையாடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. நாதர் ஷாவால் டெல்லியை சூறையாடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்து பாருங்க, முகமது ஷா அப்தாலி டெல்லியை விட்டு வெளியேறிய முன்பு தனது பிரதிநிதியாக யாரை நியமனம் செய்தார்? மீர் பாசி. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. பிளாசி போர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஐம்பத்தி ஏழு சிராஜ் உத்தௌலாவுக்கும் ஆங்கிலேயருக்கும். ஆங்கில அரசு காலுட் என்ற காலுற்ற வகுப்புவாத போர் மூன்றாம் பானிபட் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. கடைசி பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ். முதலாம் ஆங்கில மராத்திய போர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரை. முதலாம் ஆங்கில மராத்திய போரில் கையொப்பமான உடன்படிக்கை சால்பை உடன்படிக்கை. சால்பை உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இரண்டாம் ஆங்கில மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வரை. இரண்டாம் ஆங்கில மராத்திய போரில் கையெழுப்பு கையொப்பமிட்ட உடன்படிக்கை பஸ்ஸின் உடன்படிக்கை. மூன்றாம் ஆங்கில போர் மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொன்பது வரை.
மூன்றாம் பானிபட் மூன்றாம் பாணி மூன்றாம் ஆங்கில மராத்திய போர் கையொப்பமான கையொப்பமான உடன்படிக்கை பூனா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு. எந்த உடன்படிக்கையின்படி மராத்தியர் கூட்டமைப்பின் தலைமையிலிருந்து பேஷ்வா பதவி நீக்கம் செய்யப்பட்டது? பூனா ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு. பூனா ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு. பேஷ்வாக்களின் மே கீழ் பெரிய மாகாணங்கள் சார் சுபாசாரர்கள் என்று அழைக்கப்பட்ட மாகாண ஆளுநர் கீழ் இருந்தன. மாவட்டங்களில் பேஷ்வாக்களின் பிரதிநிதிகளாக விளங்கியவர்கள் மம்லத்தார் மற்றும் காம விஸ்தர். மாவட்ட அளவில் கணக்குகளை கவனித்து கொண்ட அதிகாரிகள் தேஷ்முக்கு, தேஷ்பாண்டு. மராத்தியர் ஆட்சி காலத்தில் அதிகாரிகளிடமிருந்து டேஸ் என்ற பெயரில் முன்பணம் வசூலிக்கப்பட்டது. ரசத். நகரங்களும் மக நகரங்களிலும் மாநகரங்களிலும் தலைமை அதிகாரி யாருன்னு கேட்டாங்கன்னா கொத்தவால். அனைத்து தனியார் நாணய தொழிற்சாலைகளையும் மூடப்பட்டு ஒரே மத்திய நாணய தொழிற்சாலை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. அடுத்து பாருங்க, வரி செலுத்துவரின் ஒரு வருட வருமானத்துக்கு சமமான கூர்ஜா பட்டி, தஸ்தி பட்டி என்ற வரிகள் வசூலிக்கப்பட்டது. காவலர்களுக்காக கிராமத்தில் பணிகள் ஈடுபட்டவர்கள் மகர்கள். நீதி மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கொண்டவர்கள் கொத்தவால். மராத்திய இராணுவ படையின் முக்கிய படம். மராத்திய இராணுவ படையின் முக்கிய படம் குதிரைப்படை. மராத்தியர் ஆட்சியில் முக்கிய வருவாய் நில வருவாய். மத்திய ஆயுதப்படையில் இடம்பெற்றவர்கள் போர்ச்சுகீசியர்கள், இந்திய கிறிஸ்துவர்கள், ஆங்கிலேயர்கள். கொங்காணம், கண்டாரி, விஜயதுர்க் ஆகிய இடங்களை கடற்படை தளங்களை கட்டியவர் பாலாஜி விஸ்வநாத். நாயக்கர் அமைப்பை மேம்படுத்தியவர் கிருஷ்ணதேவராயர். நாயக்கர் மரபை மேம்படுத்தியவர் கிருஷ்ணதேவராயர். அடுத்து பாருங்க, நூற்றி பதினொன்றாவது கொஸ்டின். தமிழகத்தில் பிரிக்கப்பட்ட மிகப்பெரிய நயகராக்கள் செஞ்சி, தஞ்சாவூர், மதுரை. தஞ்சாவூரில் நாயக்கர் ஆட்சி முடிவுக்கு வந்த ஆண்டு, முடிவு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணு. தஞ்சாவூரில் மராத்தியர் ஆட்சி தொடங்கப்பட்டது ஆயிரத்தி அறுநூற்றி தஞ்சாவூரில் நாயக்கர் ஆட்சி முடிவுக்கு வந்தது ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணு. தஞ்சாவூரில் மராத்தியர் ஆட்சி ஓகேங்களா தொடக்கத்துக்கு வந்தது ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு. தஞ்சாவூரை ஆண்ட மராத்திய சாம்ராஜ்யத்தின் கடைசி அரசர் இரண்டாம் சரபேஜி. மராத்திய அரசர் ராஜாராம் முகலாய படைகளின் அச்சுறுத்தல் காரணமாக உரைகளில் இருந்து தப்பியோடிய செஞ்சியில் அடைக்கலம் புகுந்தார். செஞ்சியில் அடைக்கலம் புகுந்தார்.
அடுத்து பாருங்க, படைத்தளபதி சூல்பிகார் தான் தலைமையிலும் பின்னர் தான் தலைமையிலும் ராயராமரை தொடர்ந்து சென்று முகலாய படைகள் செஞ்சியில் கைப்பற்றினர். செஞ்சிக்கு எதிரான முகலாய தாக்குதலை மண்டோலோ ராஜபுத்திர தலைவர் செரு சிங் செஞ்சி கோட்டையை கிலாதாரா ஆயிரத்தி எழுநூறு பணியில் அமர்த்தினார். இரண்டாம் சரபேஜி செர்ம ஜெர்மனிய சமய பரப்பு குழுவில் சேர்ந்த டேஸ் என்பவரிடம் கல்வி பயின்றார். புரோட்டரி ஸ்வார்டஸ். மேற்கத்திய அறிவியல் மற்றும் மருத்துவ கையாளும் மருத்துவராக திகழ்ந்தவர் இரண்டாம் சரபேஜி. பாருங்க, நூற்றி இருபது இரண்டாம் சரபேஜி. இரண்டாம் சரபேஜி ஒரு அச்சகத்தை நிறுவியதோடு சரபேஜியின் நவீன திட்டங்களில் ஒன்றாக இருந்தது. இதுவே மராத்தி மற்றும் சமஸ்கிருத மொழியிலான முதலாவது அச்சகமாகும். சரஸ்வதி மகால் நூலகம். சரஸ்வதி மகால் நூலகம் நாயக்க மன்னரால் கட்டப்பட்டு இரண்டாம் சரபேஜி மன்னரால் செறிவூட்டப்பட்டது. பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரான்ஸ் மராத்தி இடையே நடந்த கடித போக்குவரத்து மோடி எழுத்து வடிவ ஆவணங்கள் எழுதப்பட்டன. இரண்டாம் சரபேஜி கல்வித்துறையின் முன்னோடியாக யாரை கருதினார்? C S John. C S John. ஆயிரத்தி எட்நூற்றி மூணாம் ஆண்டு தஞ்சாவூரில் கிறிஸ்தவர்கள் அல்லாத உள்ளூர் குழந்தைகளின் கல்விக்காக முழுவதும் நவீன பொதுப்பள்ளியை நிறுவியவர் இரண்டாம் சரபேஜி. இரண்டாம் சரபேஜி. அடுத்து பாருங்க, நூற்றி இருபத்தி மூணு. புதிய அல்லது நவீன கல்வி முறைக்காக நவீன வித்யா முறையை அரசை நடத்திய பள்ளிகளை அறிமுகம் செய்தவர் இரண்டாம் சரபேஜி. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு சர் தாமஸ் மன்றோ அறிக்கையின்படி தஞ்சாவூரில் மொத்த பள்ளிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி நாலு. முக்தாம்பல் சத்திரம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி மூணு. முக்தாம்பல் சத்திரம் சரபேஜியின் விருப்பமாக அன்னச்சத்திரமாகும். மத பரப்பாளர்கள் கண்காணித்த நடத்திய ஏழை கிறிஸ்துவ மாணவர்களுக்கான பள்ளியை ஆதரித்தவர் இரண்டாம் சரபேஜி. இரண்டாம் சரபேஜி. அடுத்து பாருங்க, மனிதர்களுக்காகவும் விலங்குகள விலங்குகளுக்காகவும் மூலிகை மருத்துவமனைகளை தயாரித்து தன்வந்திரி மகால் என்ற ஆராய்ச்சி நிறுவனத்தை நிறுவியவர் இரண்டாம் சரபேஜி. பதினெட்டு தொகுதிகள் அடங்கிய ஆராய்ச்சி புத்தகத்தை உருவாக்கியவர் இரண்டாம் சரபேஜி. இரண்டாம் சரபேஜி எழுதிய நூல்கள் பாருங்க, குமார சம்பவ சம்பு, தேவேந்திர குறவஞ்சி, முத்ராக் சஸ்தா அப்படிங்கிற மூணு நூலை எழுதியிருக்கிறாரு. பாரம்பரிய இந்திய கலைகளான நடனம் மற்றும் இசைகளை ஆதரிப்பதில் பெரும் கொடையாக விளங்கியவர் இரண்டாம் சரபேஜி. கர்நாடக இசையில் மேற்கத்திய இசைக்கருவிகளாக கிளரிடி கிளரிமெண்ட், வயலின் ஆகிய கருவிகளை அறிமுகம் செய்தவர் இரண்டாம் சரபேஜி. இரண்டாம் சரபேஜி. அடுத்து பாருங்க, நூற்றி முப்பத்தி மூணாவது கொஸ்டின். தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் தமிழ்நாட்டில் முதலாவதாக வன உயிரியல் பூங்காவை அமைத்தவர் இரண்டாம் சரபேஜி. சரபேஜி பற்றிய சரியான கூற்றுகள் பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு மார்ச் ஏழாம் தேதி ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் ஆட்சிக்கு பிறகு சரபேஜி மரணம் அடைந்தார். அவரது அரசு சார்ந்த அனைத்து பகுதிகளும் அவரது மறைவு குறித்து துக்கம் அனுசரிக்கப்பட்டது. அவரது இரண்டாம் யாத்திரையில் ஐம்பதாயிரம் பேருக்கு அதிகமாக கலந்து கொண்டனர். முடிசூடிய பல தலைவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இரண்டாம் சரபேஜியை தவிர எவரிடமும் அது இளவரசன் தன்மையோடு அலங்கரித்ததில்லை என்று கூறியவர் பிஷாப் கீபர். பிஷார் ஹீபர். அடுத்த நூற்றி முப்பத்தாறு. சிவாஜியின் வருவாய் நிர்வாக மனிதாபிமானம் சார்ந்த உற்பத்தி செய்பவர்களுக்கு சமமாக அமைந்திருந்தது. சிவாஜி வசூலித்த பத்து சதவீத கூடுதல் வருவாய் சர்தேஷ்முகி. மூன்றாம் பானிபட் போர் ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை எழுச்சி வழிவகுத்தது. இத்தோல்வி மராத்திய முகலாயர் ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்தது பேரதிர்ச்சி கொடுத்தது. காலர் காலர் வீரர்கள் மகாராஷ்டிராவில் இருந்து மட்டுமே தேர்வு செய்யப்பட்டனர். மராத்தியர் குதிரையில் பணியாற்ற விரும்பினர். இரண்டாம் ஆங்கில மராத்திய போரின் போது ஆங்கிலேயர் கவர்னராக இருந்தவர் வெல்லஸ்லி பிரபு. சிவாஜி இராணுவ அமைப்பில் மிக சிறிய படை அலகின் தலைவராக இருந்தவர் நாயக். கிராம அளவில் வருவாய் வசூல் மத்திய அரசுக்கு அனுப்பும் பொறுப்பை ஏற்றிருந்தவர் பட்டேல். மராத்திய பேரரசுக்கு சாவுமணி அடுத்த படையெடுப்பு அகமது ஷா அப்தாலி படையெடுப்பு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. இதுதான் மூன்றாம் பானிபட் போர். முகலாய பேரரசுக்கு சாவுமணி அடித்த படையெடுப்பு நாதர் ஷா படையெடுப்பு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போது. இந்தியாவை இரத்த பூமியாக மாற்றிய படையெடுப்பு. இந்தியாவை இரத்த பூமியாக மாற்றிய படையெடுப்பு நாதர் ஷா படையெடுப்பு. மராட்டிய பேரரசு புகழின் உச்சி நிலையை அடைந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று புகழுக்கு கொண்டு வந்தவர் பாலாஜி பாஜிராவ். சிவாஜி வழித்தோன்றல் சம்பாஜி ராஜாராம், இரண்டாம் சிவாஜி சாகு. மராத்திய பேரரசில் சவுத் மற்றும் சதீஷ் முகரி வசூல் செய் கொள்ளும் உரிமை பெற்றவர் சாகு. மராத்திய சாம்ராஜ்யத்தின் அதிகாரத்தை மேம்படுத்தும் பேஷ்வா முதலாம் பாஜிராவ். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு முகமது ஷா அப்தாலி இந்தியாவின் மீது படையெடுத்த போது மராத்திய அரசர் பீஷ்வாக இருந்தவர் யாருன்னா பாலாஜி பாஜிராவ். ஜெயிஸ்கான் பூனாவில் முகாமிட்டிருந்த போது சிவாஜி எத்தனை படை வீரர்களுடன் பூனாவில் நுழைந்து முகலாய படையை தாக்கினார்? நானூறு படை வீரர். சிவாஜியின் வருவாய் அலுவலர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? கர்கூன்கள். கர்கூன்கள்.
கர்கூன்கள். அதாவது பார்த்தீங்கன்னா சிவாஜியினுடைய வருவாய் சிவாஜியினுடைய வருவாய்த்துறை அலுவலர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா கர்கூன்கள். இத்துடன் பார்த்தீங்கன்னா மராத்திய பேரரசு, ஓகேங்களா, ஒரு வரி வினா விடை வீடியோவை பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தது தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோ வந்து சேரும். நன்றி, வணக்கம்.